அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது முழுமையான வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்புல சித்தர்களுடைய ஆன்மீக முத்துக்களை பத்தி இன்னைக்கு நம்ம கலந்துரையாட இருக்கிறோம். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில நமக்கான லட்சியம் அப்படிங்கிறது மூணே மூணு விஷயம்தான். அதுல ஒன்று, நாம உயிர் வாழ்றது. வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சு உயிர் வாழ்றது. இதுதான் எல்லா ஜீவராசிகளுடைய அதி முக்கியமான நோக்கம். அந்த உயிர் வாழ்றதுக்கு அஸ்திவாரமா இருக்கிறது சரீரம். இந்த சரீரம் ஆரோக்கியமா இருந்தா தான் நம்மளால உயிர் வாழவே முடியும். அந்த சரீரத்துல உயிருடைய குறைவு தான் நோய். அந்த சரீரத்தை ஆரோக்கியமா கட்டமைக்கக்கூடிய கலை தான் யோக ஆசனங்கள். அடுத்து நம்ம வாழ்க்கையுடைய ரெண்டாவது தேவை என்ன அப்படின்னா, நம்ம விரும்புற விஷயங்கள் எல்லாம் உடனுக்குடன் நடக்கணும். ஏன்னா வெறுமனே நம்ம உயிர் வாழ்ந்தா மட்டும் நமக்கான சந்தோஷம் வராது. நாம விரும்புற விஷயத்தை பூரா உடனுக்குடன் அடையணும். இப்ப நமக்கு தேவையான பணம், நமக்கு தேவையான வீடு, வண்டி, வாகன சுகங்கள், இந்த மாதிரி தேவைகளை நம்ம உடனுக்குடன் அடையணும். அதற்கு தான் நம்ம சித்தர்கள் மனதை வலுப்படுத்தக்கூடிய பிராண பயிற்சியை கட்டமைத்தார். நீங்க எந்த அளவுக்கு பிராண பயிற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனமானது வலிமை அடையும். அந்த வலிமை அடைந்த மனதை கொண்டு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அத மூலம் இந்த பிரபஞ்சத்தில இருந்து நீங்க உடனுக்குடன் பெறலாம். அதனாலதான் நமது சித்தர்கள் எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் திண்ணியராக பெறின் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, நாம நினைக்கிறத உடனுக்குடன் அடையிறது, அதற்கு நமக்கு மன வலிமை வேண்டும். அதற்கான பிராண பயிற்சியும் நமது ஆசிரமத்துல நாம கற்றுக் கொடுக்கிறோம். அதற்கு அடுத்து நமக்கான நிம்மதி. நாம உயிர் வாழ்ந்தா மட்டும் போதாது, நாம விரும்புற விஷயங்களை அப்புறம் அடைஞ்சா மட்டும் போதாது, நமக்கான நிம்மதி இருக்கணும். நிம்மதி அப்படிங்கிறது என்னன்னா, புறப்பொருள் சாராத மன மகிழ்ச்சியே நிம்மதி. நமக்கு எதுவுமே தேவையில்லை, எது இருந்தாலும் இல்லைனாலும் நாம நிம்மதியா இருக்கிறோம். இதற்கு தான் நம்ம சித்தர்கள் தியானத்தை கட்டமைத்தார்கள். அப்போ நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையான யோகாசனம், நம்ம செல்வங்களை அடையிறதுக்கான மன வலிமை பயிற்சி, நம்ம எப்பொழுதுமே நிம்மதியா வச்சுக்கிடக்கூடிய தியான பயிற்சி. இந்த தியானம் அப்படிங்கிறது என்னன்னா, நாம யார விரும்புறோமோ அவர்களுடைய அன்பை முழுமையா பெறக்கூடிய ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்துறது தான் இந்த தியான பயிற்சி. நீங்க எந்த அளவுக்கு தியானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க யார விரும்புறீங்களோ அவங்கள நீங்க முழுமையா வசியப்படுத்தணும். அதனால உயிர் வாழ்றதுக்கு அஸ்திவாரமா இருக்கக்கூடிய சரீரத்தை நோய்கள்ல இருந்து பாதுகாக்கக்கூடிய யோக பயிற்சி, நாம விரும்புற செல்வங்களை நம்மளை நோக்கி வசியப்படுத்தக்கூடிய மனோ பயிற்சி, நாம விரும்புற அன்பை நம்மளை நோக்கி இழுக்கக்கூடிய தியான பயிற்சி, இந்த மூன்றையும் காய கல்ப கிரியா பயிற்சியாக நமது திருமூலர் ஆசிரமத்துல கற்றுக் கொடுக்கிறோம். இது வரக்கூடிய மே மாசம் 25, 26 இந்த 2 தினங்கள்ல கற்றுக் கொடுக்கிறோம். அன்பர்கள் எல்லாம் குடும்பத்தோட வந்து கத்துக்கோங்க. ஏன்னா இப்ப குற்றாலத்துல சீசன் தொடங்கிட்டதுனால எல்லா அருவிகள்லையும் தண்ணீரானது நிறைவா விழுந்துகிட்டு இருக்கு. அதனால நீங்க குற்றால குளியலோடு இந்த சித்தர்களுடைய காயக்கல்ப கிரியா பயிற்சியை கற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். அன்பர்கள் அனைவரும் குடும்பத்தோடு வந்து சித்தர்களுடைய இந்த சூட்சமமான கலையை கற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.